கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் நீதிமொழிகள் 30:5. தேவனுடைய வசனம் எல்லாம் புடமிடப்பட்டவைகள், தம்மை அண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு அவர் கேடகமானவர். அல்லேலூயா. இங்கே சாலமோன் ஞானி சொல்றாரு, ஆண்டவருடைய வசனமெல்லாம் எப்படிப்பட்டதான்? புடமிடப்பட்டவைகள். அதுதான் சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்றாரு, கர்த்தருடைய சொற்கள் மண் குகையில் 7 தரம் உருக்கி புடமிடப்பட்ட வெள்ளிக்கொப்பான சுத்த சொற்களாக இருக்கு. பாருங்க, மண் குகையில் 7 தரம் உருக்கி, ஒரு தடம் இல்லை, 2 தடம் இல்லை, அப்போ எவ்வளோ சுத்தமாக இருக்கணும் பாருங்கள். சுத்தமாக இருக்குது பாருங்கள். ஆண்டவருடைய வசனம் 7 தரம் உருக்கி புடமிடப்பட்ட வெள்ளிக்கொப்பான சுத்த சொற்களாக இருக்கிறது. ஆகதான் சாலமோன் ஞானி சொல்றார், தேவனுடைய வசனமெல்லாம் புடமிடப்பட்டவைகள், பழுதற்றது, குற்றமற்றது, களங்கம் இல்லாதது. ஆகதான் அந்த அப்படிப்பட்ட வசனத்தை நம்ம என்ன பண்ணணும்? நேசிக்கணும், வாசிக்கணும். இந்த வசனத்துக்கு நாம் கீழ்ப்படியணும். கீழ்ப்படியும் போது ஆசீர்வாதம். அடுத்து சொல்றாரு, தம்மை அண்டிக் கொள்ளுகளுக்கு அவர் கேடகமானவர், தம்மை அண்டிக் கொள்ளுகளுக்கு அவர் பாதுகாப்பானவர். கேடகம்னு சொன்னால் பாதுகாப்பு. ஒரு போலீஸுக்கு எப்படி அந்த கேடகம் அந்த பெரம்பினால் செய்யப்பட்டது, தட்டி இருக்கும். அந்த மிலிட்ரிக்காரங்கிட்ட இருக்கும், போலீஸ்காரங்கிட்ட இருக்கும், ரிசர்வ் போலீஸ்காரங்கிட்ட எல்லாம். ஒரு கலாட்டா நடக்குதுன்னா அந்த இடத்துல அந்த தட்டியை கையில் வச்சு இப்படி தடுப்பாங்க. தடுத்தா அந்த கல்லோ சோடா புட்டியோ அந்த பெரம்பினால் செய்யப்பட்ட அந்த தட்டியில் பட்டு கீழே போயிடும், அவனுக்கு அடிபடாது. அதுபோல தான் நம்முடைய ஆண்டவர் நமக்கு வருகிற எல்லா தீங்கையும் அவர் ஏற்றுக்கொண்டு நமக்கு பாதுகாப்பு கொடுக்கிறார். அல்லேலூயா. அவர் கேடகமானவர் சொல்றார். தம்மை அண்டிக் கொள்ளுகளுக்கு அவர் கேடகமானவர். அதான் பழைய ஏற்பாட்டில் அடைக்கல பட்டணம், 6 அடைக்கல பட்டணம். குற்றம் செய்தவன் அதில் போய் தங்கிட்டால் யாரும் ஒன்றும் செய்யக்கூடாது. அப்படிப்பட்டதான ஒரு வல்லமையான பாதுகாப்பான இடம். ஆகவே நம்முடைய ஆண்டவர் அடைக்கல பட்டணமாக இருக்கிறார். தேவன் நமக்கு அடைக்கலம், பெலனும், ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். ஆகவே அவரை சார்ந்திருப்போம், அவருடைய வசனத்தை தொடர்ந்து படிப்போம், கீழ்ப்படிவோம், ஆசீர்வாதத்தை நாம் சுதந்திரத்துக் கொள்வோம், செபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. இந்த வார்த்தை பிரகாரம் நாங்கள் செயல்பட உதவி செய்யுங்க, பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.